அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் எடப்பாடி பழனிசாமியில் தலைமையில் தொடங்கியிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், ஈபிஎஸ் தலைமையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்று இருக்கிறார்கள், அது குறித்தான முழு விவரம் என்ன?
தனலட்சுமி வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக அதிமுக பல்வேறு வியூகங்களை தொடர்ச்சியாக அமைத்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு தேர்தலுமே இந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடைய அந்த வேலை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்றிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்சி பணிகள் குறித்தும் இந்த பூத் கமிட்டி எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது, முறையாக அமைக்கப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த பூத் கமிட்டி அமைக்கப்படுவதற்கு நேர காலங்கள் கொடுக்கப்பட்டு ஜூன் 15ஆம் தேதியோடு நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஏனென்றால் பூத் கமிட்டியை பொறுத்த வரைக்குமே 9 நபர்கள் நியமிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதில் 3 பெண்கள் 6 ஆண்கள் என நியமிக்கப்படுவார்கள். அவை அனைத்தும் சரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி மிக விரைவில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கு முன்பாக இந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது முடிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் இருப்பதன் காரணமாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே சிவகங்கை, கரூர், அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். காலை மற்றும் மாலை என 2 நாட்கள் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய 21 மாவட்டங்களை சேர்ந்த அந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். தனலட்சுமி,
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.